யெகோவா நிசியே, எங்கள் ஜெயக்கொடியே.
சாம்ராஜ்யத்தின் இராணுவ பலத்தையும் யூத அரசாங்கத்தின் காவல் பலத்தையும் சுக்குநூறாக உடைத்தெறிந்து தாம் சொன்னபடி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தவரும் வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்று சொன்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சமூக நீதியை பாதுகாத்து தமிழ் மொழியை செம்மொழியாக்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசுக்கும் கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகத்திற்கும் காவல் துறைக்கும் பத்திரிகை சகோதரர்களுக்கும் தொலைக்காட்சி ஊடக சகோதரர்களுக்கும் இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் நடக்கிறது என்பதை தெரியப்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். சிறுபான்மை கிறிஸ்தவ மக்களாகிய எங்களது ஆன்மீக சமூக வாழ்வு என்பது முழுவதும் ஆலயங்களை சார்ந்ததாகும். திருச்சபை என்பது எங்கள் சுவாசத்தோடு கலந்த ஒன்றாகும். பிறப்பு முதல் இறப்பு வரை எமது அடிப்படை தேவைகள் ஆலயத்தை சார்ந்ததாகவே உள்ளது. சுமார் முப்பது ஆண்டுகளாக கிறிஸ்தவ மக்களின் வழிபாட்டு உரிமைகளை மாவட்ட அதிகாரிகள் பறித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அது தற்போது உச்ச நிலையை நெருங்கியுள்ளது. குமரி மாவட்டத்தில் உள்ள பெரும்பாலான அதிகாரிகள் எமது வழிபாட்டு உரிமைகளை தொடர்ந்து தடுத்து வருவதால் தற்போதைய திராவிட மாடல் அரசிற்கு மிகப்பெரிய அவப்பெயரை ஏற்படுத்தியுள்ளது. இதுவே ஆர் எஸ் எஸ் இன் சதி திட்டமாகவும் உள்ளது. ஜனநாயகத்தை விரும்பாத, அதை மதிக்காத பிஜேபியின் மிரட்டலுக்கு பயந்து எமது வழிபாட்டு உரிமைகளை பெரும்பாலான அதிகாரிகள் தடுத்துக் கொண்டே இருக்கிறார்கள். கலெக்டர் உட்பட பெரும்பாலான அதிகாரிகளை நடுநிலையோடு செயல்பட விடாதபடிக்கு ஆர் எஸ் எஸ் உட்படுகின்ற நிலை பெருகி வருகிறது. அதிகாரிகளை மிரட்டி எங்களுக்கு எதிராக செயல்படுத்தும் இந்த ஆர் எஸ் எஸ் கும்பல்களை திராவிட மாடலின் முதல்வர் அவர்கள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. சமீபத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய அதிகார பொறுப்பில் இருக்கிற ஒருவரிடத்தில் ஆலயம் கட்டுவது விஷயமாக நாங்கள் சந்தித்தோம். அந்த அதிகாரத்தில் உள்ள திமுக பிரமுகர் சொன்னார், நமது மாவட்டத்தில் எல்லா அதிகாரிகளும் பிஜேபிக்கு பயப்படுகிறார்கள், ஆதலால் நீங்கள் நீதிமன்றத்தை நாடுங்கள் என்று சொன்னார்கள். நாங்கள் கேட்கிறோம், இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்கிறோம், நீதிமன்றத்தில் எண்பதுக்கு அதிகம் சதவீதமான நீதிபதிகளை ஆர் எஸ் எஸ் மயமாக்கி விட்டார்கள். அப்படி என்றால் நீதிமன்றத்தில் எங்களுக்கு நீதி கிடைக்கவில்லை, அங்கும் நீதி கிடைக்கவில்லை. நீங்கள் தானே எங்களுக்கு நீதி செய்ய வேண்டும். நீங்கள் சொல்வதை பார்க்கும்போது உங்கள் மீது எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகின்றது. அது மட்டுமல்ல, இன்னொரு முக்கிய அதிகாரத்தில் உள்ள பொறுப்பாளர் சொன்னார், கிறிஸ்தவர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் நூறு எம்எல்ஏக்கள் இருந்தாலும் பட்டா நிலத்தில் ஆலயம் கட்டும் பிரச்சனைகளுக்கு தீர்வு வராது என்று சொன்னார். நாங்கள் கேட்கிறோம், எந்த அடிப்படையில் நீங்கள் இதை சொல்லுகிறீர்கள்? நீங்கள் சொல்லுகின்ற கருத்தை தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசின் தலைமையும் அப்படிதான் சிந்திக்கிறதோ என்ற ஐயம் எங்களுக்கு ஏற்பட்டு இருக்கிறது. நாங்கள் உங்களுக்கு அரண் என்றும் பாதுகாப்பு என்றும் கவசம் என்றும் நீங்கள் காலகாலமாக சொல்லி வருகிறீர்கள். ஆனால் உங்கள் ஆட்சியிலும் எங்களுக்கு பட்டா நிலத்தில் ஆலயம் கட்டுகின்ற தீர்வு ஏற்படவில்லை. வீடுகளில் ஜெப கூட்டங்கள் நடத்துவதற்கு தீர்வு ஏற்படவில்லை. எங்களுக்கு ஒரு சந்தேகம் எழுகின்றது, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்கள் வாக்குகள் உங்களுக்கு தேவையில்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே மரியாதைக்குரிய மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, எங்களுக்கு நீதி செய்யுங்கள். உங்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. சமூக நீதியின் கருப்பொருள் என்ன? சாதிய ரீதியாக மக்கள் தொகையின் அடிப்படையில் உரிமைகளை சமத்துவப்படுத்துவதுதானே. குமரி மாவட்டத்தில் மாற்று மதத்தினரின் மக்கள் தொகை எவ்வளவு, அவர்களது வழிபாட்டு தலங்கள் எவ்வளவு இருக்கிறது? ஒவ்வொரு ஊருக்கும் ஊருக்கு பொதுவான வழிபாட்டு தலங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு ஊர்களிலும் குடும்பங்களுக்கு என்று பல்வேறு வழிபாட்டு தலங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு வீட்டிற்கும் என்று தனியாக வழிபாட்டு தலங்கள் இருக்கிறது. கிறிஸ்தவர்களின் மக்கள் தொகை குமரி மாவட்டத்தில் எவ்வளவு? எங்களுக்கு வழிபாட்டு தலங்கள் இந்த மாவட்டத்தில் எவ்வளவு இருக்கிறது? மாற்று மதத்தினரை கணக்கிடும் போது நூறில் ஒரு பங்கு கூட எங்களுக்கு வழிபாட்டு தலம் இல்லை என்பது உண்மையாக இருக்கிறது. எங்களது முதல் கோரிக்கையை மீண்டும் வைக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டுக்கு முன்பு இருந்த விதிமுறையை மீண்டும் நடைமுறைப்படுத்துங்கள். அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகளிடம் ஆலயம் கட்டுவதற்கு அனுமதி பெற்றால் போதும் என்ற விதிமுறையை மீண்டும் கொண்டு வாருங்கள்.
ஆலயம் கட்டுவதற்கு மாவட்ட ஆட்சியர் தலைமையில் முடிவெடுக்கிறார்கள். அதோடு சேர்த்து சிறுபான்மை ஆணையத்தில் உள்ள ஐந்து உறுப்பினர்களையும் அதோடு சேர்த்து நடைமுறைப்படுத்த கேட்டுக்கொள்கிறோம். பட்டா நிலத்தில் ஆலயம் கட்ட அனுமதி கேட்க போனால் village officer, R I, tahsildar, R D O, collector, காவல்துறை என்ன சொல்லுகிறார்கள்? அது மதக்கலவரம் ஏற்பட்டு விடுமா, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு விடுமா? எப்படி மதக்கலவரம் ஏற்படும்? எப்படி சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும்? அப்படி அதை மீறி சட்ட ஒழுங்கை ஏற்படுத்துகிறவர்களுக்கு நீங்கள் தானே நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் அதை விட்டுவிட்டு மதக்கலவரம் நடக்கும் என்று பயமுறுத்துகிறீர்கள். நாங்கள் கூறுகிறோம், இனி வருகின்ற வரலாற்றில் எந்த காலகட்டத்திலும் இந்த மாவட்டத்தில் மத கலவரம் வராது என்பதை ஆர்ப்பாட்டத்தின் வழியாக நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம். உங்களுக்கு இந்த மாவட்டத்தை குறித்த தவறான தகவல்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே முதல்வர் அவர்களே, எங்களுக்கு நீதி செய்யுங்கள். பொய் புகாரை காவல்துறை ஏற்கிறது. ஒரு ஆலயம் நடக்கிறது, சபை நடக்கிறது, யாரோ ஒருவர் புகார் கொடுக்கிறார். புகார் கொடுத்தவரிடத்தில் காவல்துறை சொல்ல வேண்டும், ஏப்பா அவங்க பட்டா நிலத்தில் ஆலயம் கட்டுறாங்க, அரசு நிலத்தை ஆக்கிரமித்து புறம்போக்கில் சிலையை வைத்து அவர்கள் வழிபடவில்லையே, குளத்தங்கரையிலும் ஆற்றங்கரையும் ஆக்கிரமித்து சாலை ஓரத்திற்கு இடையூறு செய்கின்ற விதத்தில் சிலைகளை வைத்து அவர்கள் வழிபாடு செய்யவில்லையே, அவர்களிடத்தில் தானே அவர்கள் வழிபாடு செய்கிறார்கள் என்று அவர்களுக்கு அறிவுரை கூறி அவர்களை அனுப்ப வேண்டும். வீடுகளில் அநேக இடங்களில் ஜெபக்கூட்டம் நடக்கிறது. ஏன் வீடுகளில் ஜெபக்கூட்டம் நடக்கிறது? அரசாங்கம் பட்டா நிலத்தில் எங்களுக்கு ஆலயம் கட்ட அனுமதி தராத காரணத்தினால் வீடுகளுக்குள்ளேயும் வீட்டிற்கு மேலேயும் வீட்டிற்கு அருகிலேயும் கூடாரங்கள் அமைத்து நாங்கள் ஆராதனை செய்து வருகின்ற நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அப்படி செய்யப்படுகின்ற ஜெப கூடுகை தடை செய்கிறீர்கள். வேணுகோபால் கமிஷன் அதை சுட்டிக்காட்டுகிறார்கள். உதாரணமாக கணபதிபுரம் பக்கத்தில் பகுதியில் பாஸ்டர் ராஜ்குமார் அவர்கள் நடத்துகின்ற சபையில் வேணுகோபால் பரிந்துரையின்படி அங்கே எந்த இடையூறும் இல்லை, அருகில் மாற்று மதத்தினரின் வழிபாட்டு தலம் இல்லை, அங்கே ஒலிபெருக்கி பயன்படுத்தப்படவில்லை, சுற்றி வீடுகள் குடியிருப்பு இல்லை. ஆனால் அதை மீறி சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும் என்று காவல்துறையை சொல்லுகிறார்கள். இது காவல்துறையை சொல்ல வைப்பது யாரு? பிஜேபி சர்க்கார். ஆகவே தான் இந்த மாவட்டத்தில் பிஜேபி ஆட்சி நடக்கிறதோ என்ற அச்சம் அநேக ஜனங்களுக்கு உருவாகி இருக்கிறது.
இப்போது கூறுகிறோம், இனியும் ஜெப கூட்டத்தை நீங்கள் தடை செய்வீர்களானால், வீடுகளில் நடக்கின்ற ஜெப கூட்டத்தை தடை செய்வீர்களானால், நாங்கள் எங்கே வருவோம் என்று சொன்னால், மாவட்ட ஆட்சியாளரின் அலுவலகத்தில் வந்து வாரந்தோறும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அங்கே விண்ணையும் மண்ணையும் அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தொழுது கொள்வோம் என்று பிரகடனம் பண்ணுகிறோம். இறுதியாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் உங்கள் கூட்டணிக்கே வாக்களித்துள்ளார்கள் என்ற உரிமையில் கேட்கிறோம். உங்களுக்கு வாக்களித்த கிறிஸ்தவ மக்களுக்கு துணை நில்லுங்கள். உங்களையும் பெரியாரின் சித்தாந்தத்தையும் திராவிட கோட்பாடுகளையும் வேரோடு பிடுங்க வேண்டும் என்று துடிதுடித்துக் கொண்டிருக்கிற ஆரியர்களின், பிராமணர்களின் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்துக்கு நீங்கள் மறைமுகமாகவோ தெரியாமலோ உதவி புரிந்து விடாதீர்கள். அவர்களுடைய ஓட்டு எந்த காலத்திலும் உங்கள் கூட்டணிக்கு வராது, வராது, வராது. தமிழ்நாட்டிலே நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமிய மக்களும் இந்த சிறுபான்மை ஓட்டு தான் வெற்றியை தீர்மானிக்கின்ற அளவுகோலாக இருக்கிறது. ஆகவே திராவிட சித்தாந்தத்தை அழிக்க துடிக்கிறவர்களுடைய ஓட்டை நீங்கள் எடுத்து விடலாம் என்று பகல் கனவு காணாதீர்கள். காலம் காலமாக காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு வாக்களிக்கக்கூடிய எங்களுக்கு நன்றி விசுவாசமாக இருங்கள். உங்களுக்கு வாக்களித்த கிறிஸ்தவ மக்களின் ஜனநாயக வழிபாட்டு உரிமையை மீட்டு தாருங்கள். உங்களுக்கு வாக்களித்த கிறிஸ்தவ மக்களை மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.
யெகோவா நிசியே, எங்கள் ஜெயக்கொடியே.
யெகோவா ஷாலோம், சமாதானம் தருபவரே.
யெகோவா ஷாலோம், சமாதானம் தருபவரே. யெகோவா நிசியே, எங்கள் ஜெயக்கொடியே.